Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அசைவம் சைவம் ரெண்டுத்துக்கும் இந்த ஒரே ஒரு குழம்பு மிளகாய் தூள் போதும். ஒரு வருஷத்துக்கு இந்த குழம்பு மிளகாய் தூளை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு ரொம்ப மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இதோட அளவுகள் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சா கெட்டு போகாமல் வண்டு வைக்காமல் இருக்கும் அப்படின்றத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எவ்வளோ அளவுகள்ன்றதை பார்த்துடலாம். சீரகம் இரநூறு கிராம், சோம்பு நூற்றம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், வெந்தயம் எண்பது கிராம், இருபத்தஞ்சு கிராம் கட்டி பெருங்காயம், நூறு விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் தான் சேர்த்துக்கணும். இப்போ அடுத்ததாக இரநூறு கிராம் கடலைப்பருப்பு, இரநூறு கிராம் துவரம்பருப்பு, இரநூறு கிராம் அரிசி, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையோட அளவு பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தோம்னா நாலு கைப்பிடி அளவு இருக்கணும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கறனால குழம்போட வாசம் நல்லா தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக மல்லி ஒரு கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வெயிலில் ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி மிளகாய் வத்தல் ஒரு கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்களோட அளவுகள்லாம் வீடியோ எண்டில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. சட்டி கனமாக இருக்கணும். அதில் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த இரநூறு கிராம் அளவு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் சீரகத்தை நல்லா வறுத்து விடணும். வறுக்கும் போதே இதோட நிறம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். சீரகத்தோட வாசமும் நல்லா ஜம்முன்னு வரும். இந்த ஸ்டேஜில் மாற்றிட்டு இப்போதான் சோம்பு சேர்த்துக்கோங்க. தீ அதிகமாக வைக்காம குறைச்சி வச்சே வருங்க. அப்போதான் அதோட கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுபட்டு வரும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சூடு நமக்கு கை பொறுக்கிற அளவு இருக்கணும். நல்லா வறுபட்டதும் இதோட கலர் சேஞ்ச் ஆயிரும், நல்லா வாசமும் வரும். ரொம்ப வறுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து வறுக்கும் போது ரொம்ப கவனமாக வறுக்கணும். வெந்தயத்தை வறுக்கும் போது கருக விட்டீங்கன்னா குழம்பு ரொம்ப கசப்பாக மாறிடும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. வெந்தயத்தை நல்லா வறுத்தாச்சு. வேற பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இப்போ அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு பொருள் வறுக்கும் போதும் அதோட வாசமும் அதோட கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த டைமிங்கில் நீங்கள் வேற பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அளவுக்கு வறுத்தாலே போதும். மிளகு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி இது மூணு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக டைம் எடுக்கும் மற்ற பொருட்களை விட. இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டு கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இதை அப்படியே வேற பாத்திரத்துல மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா வறுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பொடியில வண்டே பிடிக்காது. ஒரு வருஷத்துக்கு கூட குழம்போட வாசம் மாறாம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். துவரம்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. அடுத்ததாக அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசியில் நாட்டு பொன்னி அரிசி, நம்ம நார்மலாக டெய்லி சாதம் வைக்கிற அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அரிசியும் வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வாங்கினதும் ஒரு தடவை அலசிட்டு ஃபேன் காத்துலேயே உணர விடுங்க, தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா மொறுமொறுப்பாக வறுக்கணும். கையில் எடுத்து நொறுக்குனா நல்லா நொறுங்கி வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை குழம்பு மசாலா தூளை சேர்க்கும் போது இதோட வாசமும் இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ அடுத்ததாக விரலி மஞ்சள், கட்டி பெருங்காயம், இது ரெண்டையுமே ஒன்றா வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக துண்டுகளாக பிச்சு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்தீங்கன்னா அது வறுபடுறதுக்கு லேட் ஆகும். பெருங்காயத்தூள் சேர்க்கறத விட இந்த மாதிரி கட்டி பெருங்காயமாக சேர்த்துக்கோங்க, குழம்போட வாசம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழம்புக்கு கண்டிப்பாக இந்த விரலி மஞ்சள் தான் சேர்க்கணும், பூசு மஞ்சள் சேர்க்கக்கூடாது. மஞ்சளும் கட்டி பெருங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த டைமிங்கில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்கறனால மசாலால வண்டு, புழுக்கள், பூச்சி இந்த மாதிரி சீக்கிரம் பிடிக்காது. அதனால கல்லுப்பை வறுத்து தான் சேர்த்துக்கணும். மஞ்சள் பெருங்காயத்தூள் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா கல்லுப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மல்லி சேர்த்துக்கலாம். முதல்ல நான் ஒரு பாதி அளவு சேர்த்துருக்கேன். என்னோட சட்டியோட அளவை பொறுத்து சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து வறுக்காதீங்க, பாதி பாதியாக சேர்த்து வறுத்துக்கோங்க. கை எடுக்காம நல்லா வறுத்து விட்டுக்கோங்க, தீஞ்சிடாம பார்த்துக்கோங்க. மல்லி வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். மல்லி நல்லா வறுபட்டுருச்சுன்னு இந்த வாசத்தை வச்சே கண்டுபிடிக்கலாம். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் சுடணும். இந்த அளவு போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு மீதம் இருந்த மல்லியும் சட்டியில் சேர்த்து அதே மாதிரி தான் வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் எந்த கடாய் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வறுத்துக்கோங்க. ரெண்டாவது பேட்சும் நல்லா வறுத்தாச்சு. வறுத்தெடுத்த எல்லா மசாலா பொருட்களையும் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சிருங்க. கீழேருந்து பிரட்டி விட்டுக்கோங்க, ஏன்னா கீழே ஹீட்டாக இருக்கும் ரொம்ப. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்து வச்சிருந்த பொருட்கள் கம்ப்ளீட்டாக ஆறணும், ஹீட்டே இருக்கக்கூடாது. ஃபேன் காற்றுல ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வறுத்து ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வைக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா எல்லா மசாலா பொருட்களையும் நல்லா வெயில் சுள்ளுன்னு அடிக்கும் போது மூணு நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மிளகாய் வத்தல் பார்க்கலாம். மிளகாய் வத்தலை வறுக்க தேவையில்ல, வெயிலில் நல்லா மூணு நாளைக்கு மொறுமொறுப்பாக வத்தல் காயிற அளவுக்கு காய வச்சுக்கணும். மிளகாய் வத்தல் வறுக்கும் போது ரொம்ப நெடியாகும். இந்த மாதிரி நெடியாகாமல் இருக்கிறதுக்கு மிளகாய் வத்தல் வறுக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க.
மிளகாய் வத்தலுக்கு காம்பு கிள்ள தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக காய வச்சதும் வறுத்த மசாலா பொருட்கள், மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் ஒன்றா ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிளகாய் வத்தலை தனியாக அரைக்கக்கூடாது, மசாலா பொருட்களோட சேர்த்து தான் அரைக்கணும். அதே மாதிரி வறுத்துட்டு வந்த மசாலா பொருட்களை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடாதீங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே மசாலா பொருட்களை வண்டு பிடிக்காம ஸ்டோர் பண்ணுறதுக்கு வேற ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் மசாலா பொருட்களை கைப்படாமல் தண்ணி படாமல் கரண்டியில் எடுத்து வேற பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சு தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுகள் ஒரு வருஷத்துக்கு கெடாமல் வண்டு பிடிக்காம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் மசாலாவை அரைச்சி ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.